கர்த்தருடைய கிருபையின் சமூகம் உங்களோடு கூட இருப்பதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 84 5ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உம்மிலே பெலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அவருக்கு என்ன ஆசீர்வாதம்னா, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். கர்த்தருக்குள் பலனடைகிற ஒரு அனுபவம் கர்த்தரை நம்பியிருக்கிற ஜனங்களுக்கு இன்று தேவையாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற வேறு எந்த பலனும் அல்ல. உணவு, உடற்பயிற்சி, சரீர பலம், பண பலம், ஆட்கள் பலம் அதெல்லாம் அல்ல. தேவ பலன், தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவன் தருகிற பலன், தேவன் சரீரத்தில் கொடுக்கிற பலன், நம்முடைய சிந்தனையிலே கொடுக்கிற பலன், நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு ஆவியானவர் நம்மை பயன்படுத்துகிற பலன், ஆவியானவருடைய வழிகாட்டுதலின் பலன், கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய ஆளுகை, கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய ஆணி வாய்ந்த கரங்களின் பாதுகாப்பு, இவைகளெல்லாம் நம்மை பலப்படுத்தி நல் வழியிலே நடத்தும். நமக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும். நாம் சேர்ந்திருக்கிற இந்த சமுதாயத்துக்கும் உலகம் முழுவதுக்கும் நாம் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாகவும் மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அப்போ அந்த செவ்வையான வழிகளை நம்ம கை கொள்வதற்கும் நம்ம வாழ்க்கையை ப்ராக்டிஸ் பண்ணணும். கர்த்தருக்கு பிரியமான வழிகள் தான் செவ்வையான வழிகள். இவங்களுக்கு என்ன நம்ம சாதிக்க போகிறோன்னா, அழுகையின் பள்ளத்தாக்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த கண்ணீர். அழுகை எப்போ வரும்? ஏழாமையில் வரும், எமோஷன், உணர்ச்சியில் வரும். மிகுந்த சந்தோஷத்துலேயும் சில பேர் அழுவாங்க, அது ரொம்ப ரேர். ஆனால் ஏழாமையில், முடியாத துயரத்தில், துன்பத்தில், மரண இருளில், வியாதியின் பலகீனத்தில், நெருக்கடியில், ஏழாமையில் வரக்கூடியது தான் அழுகை. அந்த பள்ளத்தாக்கு என்பது எவ்வளோ பெருசு, மிகப்பெரிய அழுகை. பள்ளத்தாக்காக மாறிடுது அழுகை, சின்னதாக இல்லை. அந்த அழுகையின் பள்ளத்தாக்க உருவ நடக்கிற பலனை தந்து அதை நீரூற்றாக மாற்றும்படியான வல்லமை அதிகாரத்தையும் கர்த்தர் அவங்க கையில் கொடுக்குறார். அவருடைய கிருபையின் மழையை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நிரப்புறார். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து, இந்த தேவ பலத்தின் மேலே தேவ பலனை அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணும்படியான நித்திய ஜீவனத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்கான கிருபையை தருகிறார். அவர் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கும் தேவன் அதிகாரம் தருகிறார். அநேகரை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்துவதற்கும் ஆளுகையும் கர்த்தர் தருகிறார். கிறிஸ்துவின் பிரதிநிதியாக, ஸ்நானாதிபதியாக தேவ சமூகத்தில் நிற்கிற அனுபவத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆசீர்வதிக்கிறார், கிருபை செய்கிறார். அவர்.